மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினோராவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை நிற்கிறார். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவரை நம்பி தொடங்கப்படுகிற வேலைகளாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், பால்காப்பு விழாவாக இருக்கலாம், வழக்கற்பாக இருக்கலாம், ஊழியங்களாக இருக்கலாம். எந்த காரியங்களை நாம் செய்யும் பொழுது தேவன் என்னை நடத்துவார், இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று அவரை நம்பி ஜெபம் செய்து தொடங்கும் பொழுது அக்காரியங்களை நிச்சயமாய் ஆஸ்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமென். God bless.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆன்லைன் சுவிசேஷம் தொலைக்காட்சி.